ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோ நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, நாளைக்கு எனக்கு ஸ்கூல் லீவ் தான், இன்றைக்கி ஒரு நாள் தான் ஸ்கூல், நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரின்னு ஹீரோவும் ஹீரோயினை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு போயிடுறான். அன்னைக்கு ஃபுல்லாக ஸ்கூலில் ஹீரோயினால் எப்பவும் போல் இருக்கவே முடியல, ஒரே டல்லாகவே இருக்கா. ஈவினிங்காக இருந்து அவளை பிக்கப் பண்ண ஹீரோ தான் வரான். அப்போ கூட ஹீரோயின் டல்லாக தான் வரா. இதை பார்த்துட்டு ஹீரோ, அம்மா என்ன ஆச்சு உனக்கு, எங்கேயாவது வலிக்குதா, உடம்பு எதுவும் சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு கேட்குறான். அச்சோ இதோட 100 தடவை கேட்டுட்டு இருக்கீங்க, உனக்கு எங்கேயாவது வலிக்குதா, உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் போகலாமா, எல்லா தப்பும் என்னோட தான், சாரி அது இதுன்னு இப்படி நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறதுக்கு எப்பவும் திட்டுவீங்களே சிடு சிடுன்னு, அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல போல இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. இல்லை நீ டல்லாவே இருக்க அதான் கேட்டேன் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறா. இப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே ஹீரோ கேட்குறான், உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் யாரு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அது இல்லை அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்னதும், இப்போ உங்களால் சொல்ல முடியுமா முடியாதா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஹீரோவும் சரி வழி இல்லாமல் அது ஹஞ்சு தான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஹீரோயின் திட்டுவான்னு பார்த்தா அவள் அப்போ கூட ஹஞ்சுவை நீங்கள் உங்களோட பர்சனல் வெஜன்ஸ் யூஸ் பண்ணி எந்த விதத்துலையும் பழி வாங்கக்கூடாது, லீகலாக போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக தான் அவளை நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். இல்லை முடியவே முடியாது டடா, இந்த விஷயத்தில் நீ என்னை தடுக்காத, எனக்கு என்ன தோணுனோ அதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இல்லை இதில் பாதிக்கப்பட்டது நான் தான், அதனால நான் தான் அதை சொல்லணும், நீங்கள் ஹஞ்சுவை லீகலாக மட்டும்தான் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோ உடனே ஹீரோயினை கட்டி பிடிச்சிட்டு, நீ இப்போ கூட அவளை பற்றி தான் யோசிக்கிற, ஆனால் இனிமே இந்த மாதிரி சம்பவம் உன் லைஃப்பில் நடக்காது, நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இங்கேயே இருந்துக்கோ, சேஃபாக ரெஸ்ட் எடு, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோ கிளம்பிடுறான். ஆஃபீஸுக்கு வந்த ஹீரோ ஹஞ்சுவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக என்னென்ன எவிடன்ஸ் தேவைப்படுமோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கான ஸ்டெப் எடுக்க ஆரம்பிக்கிறான். இப்போ ஆஃபீஸில் பாதியிலே கிளம்பி நேராக ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போய் சமைக்க தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சமைச்சு அவனே ஹீரோயினுக்கும் கொடுக்குறான். ஹீரோயினும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இப்போ அவளோட பேக் எடுத்துட்டு வந்துட்டு, நான் என்னோட வீட்டுக்கு கிளம்புறேன், என்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறா. என்ன உன்னோட வீட்டுக்கு போகணுமா, இங்கே பாரு இன்னைக்கு நீ இங்கே தான் இருக்க, நாளைக்கு லீவு தானே அப்படின்னு ஹீரோ கேட்டதும், முடியாது, ஒரு பையன் கூட என்னால் இப்படி தனியாலாம் எப்பவும் ஸ்டே பண்ண முடியாது, ஏற்கனவே பண்ணியிருக்கேன் போதும் அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். இப்போ என்ன, நான் இங்கே இருக்கிறதா உனக்கு பிரச்சனைனா நீ இங்கேயே இருந்துக்கோ, நான் என்னோட ஹோட்டலுக்கு போயிடுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இப்படி தான் போன டைம் சொன்னீங்க, நீங்கள் போகவே இல்லையே அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அம்மா இந்த வாட்டி நான் கண்டிப்பாக போயிடுறதாயே, இப்போ நீ வீட்டில் இரு, நீ இங்கே இருந்தால் மட்டும்தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அங்கேருந்து ஹோட்டலுக்கு கிளம்பி போயிடுறான். சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அவ நம்ம இங்கேயே இருந்துக்கலாம்னு நினைக்கிறா. இப்போ என்ன நினைச்சானோ தெரியல, ஹீரோ போனவன் நைட் டைம்ல மறுபடியும் வீட்டுக்கு வர்றான். ஆனா இது தெரியாத ஹீரோயின் வீட்டுக்குள்ள பாத்ரூம்ல நல்லா குளிச்சுட்டு அந்த பாத்ரூம் துண்டு போட்டிருப்பாங்களே மேலே, அதோட வெளியே வந்து நிற்கிறா. ஹீரோவும் கரெக்டாக வந்து நிற்கிறான். ஹீரோ இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுறா. ஹீரோயினும் என்ன இவன் இப்போ வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஹீரோ சொல்கிறான், இல்லை என்னோட லேப்டாப்பை நான் இங்கே மறந்து வச்சுட்டு போயிட்டேன், அதை எடுக்க தான் வந்தேன் டாடா அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, சரி நீங்கள் லேப்டாப்பை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு மறுபடியும் டாடா பாத்ரூம்குள்ளேயே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறா. ஹீரோவும் அவன் எதை எடுக்க வந்தானோ எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி, டாடா வெளியே வா, நீ வந்தால் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை நீங்கள் போங்க, நீங்கள் போனால் தான் நான் வெளியவே வருவேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. நீ வா, வந்தால் தான் நான் கிளம்புவேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறதும் முடியவே முடியாதுன்னு அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறா. சரி ஓகே நான் கிளம்புறேன், நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கிளம்பிடுறான். ஹீரோயின் ஆனாலும் வெளியே வர மாதிரி இல்லை, டோர்லாம் லாக் ஆகுற சத்தம் கேட்குதா அப்படின்னு சத்தம்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் பாத்ரூமை விட்டு வெளியே வர்றா. இப்போ ஹீரோயினும் பாத்ரூம் விட்டு வெளியே வந்து நிற்கிறா. அப்பாடி போயிட்டான்ப்பா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுறா பாருங்க. ஆனால் ஹீரோ பின்னாடி தான் நிற்பான். என்னடாடா ஏன் இப்படி ஒரு பெருமூச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வர, டாடா என்னடா சத்தம் அப்படின்னு திரும்பி பார்க்குறா. ஹீரோவை பக்கத்தில் பார்த்ததுமே அவளுக்கு பக்குன்னு ஆயிடுது. நான் என் பாத்ரூம்குள்ளே ட்ரெஸ்ஸை மறந்து வச்சுட்டேன், நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு உள்ளே போகலான்னு பார்க்குறா. ஆனால் ஹீரோ விட மாட்றான். அப்படியே அவளை பார்த்துட்டே இருந்தவன் கிட்ட வந்து கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். ஹீரோயினாலையும் தடுக்க முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவனே கிஸ் பண்ணி முடிச்சுட்டு, இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் நல்லதில்லை, நான் கிளம்புறதா நல்லது அப்படின்னு சொல்கிறான். சரி அவன் கிளம்ப போகிறான் போல நம்ம நினச்சா சொல்லிட்டு மறுபடியும் அவளை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான் ஹீரோ. அப்படியே இப்போ கட் பண்ணி அடுத்த நாள் காலையிலே காமிக்கிறாங்க. அவள் ஸ்கூலுக்கு போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து வந்துட்டு இருக்கா, அவளோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. இப்போ வீடு பக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கார் அவளை கிராஸ் பண்ணி போகுது. ஆனால் அப்போ கூட அவளுக்கு அந்த காரை பார்த்து பயம், எங்கே மறுபடியும் நம்மளை கடத்தி கித்திக்கி கொண்டு போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த காரை பார்த்தாலுமே அவள் பயப்படுறா. அவளால் நிம்மதியாகவே போக முடியல. இப்போ ஒரு வழியாக வீட்டு பக்கமும் வந்துடுறா. ஆனால் ஆல்ரெடி அங்கே தேகாவும் ஹஞ்சுவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி, தேகா இல்லை, ஹீரோவோட ஃப்ரெண்டு அந்த அட்வொகேட் வந்திருக்காரு. ஏன்னா ஹீரோ நல்லா ஸ்ட்ராங்காக கேஸ் போட்டதுனால இப்போ ஹஞ்சுவால் வெளியே வர முடியல. இப்போ டடா அதை வாபஸ் வாங்கினா மட்டும்தான் அதுலேருந்து வெளியே வர முடியும். அதனால ஹீரோயின் கிட்ட எப்படியா சாரி கேட்டு அந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கலான்னு சொல்லிட்டு ஹஞ்சு இங்கே வந்திருக்கா. அதுவும் இந்த ஹஞ்சு சாரி கேட்குற விதத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு நீங்களே பாருங்களேன். ஆ வந்துட்டியா? ஆமாம் நீ நல்லா தானே இருக்க, உனக்கு தான் உடம்புலலாம் எந்த காயமும் இல்லையே, அப்புறம் என்னை மன்னிச்சிட்டாதான் என்ன அப்படின்னு சொல்லி ஹஞ்சு கேட்குறா. எது நான் உன்னை மன்னிக்கணுமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.